இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
தமிழக அரசு பள்ளிகளில் ஐந்தாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு இடைநிலை ஆசிரியர்கள் பாடம் கற்பிக்கின்றனர். இவர்களில் 2006 ஜூன் மாதத்துக்கு முன் பணியில் சேர்ந்தவர்களுக்கும் அதன்பின் பணியில் சேர்ந்தவர்களுக்கும் வெவ்வேறு ஊதிய விகிதம் உள்ளது. இந்த வேறுபாட்டை களைந்து சம வேலைக்கு சம ஊதியம் தர வேண்டும். அனைவருக்கும் ஒரே மாதிரியான அடிப்படை சம்பளத்தை நிர்ணயிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இதனை வலியுறுத்தி சென்னையின் பல்வேறு பகுதிகளில் தொடர் போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் போராட்டத்தில் கலந்து கொண்டு பணிக்கு வராத ஆசிரியர்களின் சம்பளம் பிடிக்கப்படும் என தொடக்க கல்வித்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. அரையாண்டு தேர்வு விடுமுறை முடிந்து ஜனவரி 5ஆம் தேதி பள்ளி திறக்கப்பட்ட நிலையில் ஆசிரியர்கள் பள்ளிக்கு வராமல் போராட்டத்திற்கு செல்கின்றனர். இதனால் மாணவர்களின் கல்வி நலன் பாதிப்பு ஏற்படும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. கற்றல், கற்பித்தல் மற்றும் ஒழுக்கம் குறையும் வாய்ப்பு நிலவுகிறது. எனவே பணிக்கு வராமல் போராட்டத்தில் கலந்து கொள்ளும் ஆசிரியர்களுக்கு அந்த நாளுக்கான சம்பளம் கிடைக்காது. மருத்துவ காரணங்கள் தவிர வேறு எந்த வகையான விடுப்புக்கும் அனுமதி இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. போராட்டத்தில் ஈடுபடும் ஆசிரியர்கள் பட்டியலை சேகரிக்க மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு உத்தரவிடப்பட்டது.